Periyar மட்டும்தான் என்பது வரலாறு. இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கிற பெயரால் சில பயல்கள் தப்பு தாளம் போடுகிறார்கள். அண்ணா பேசாத தமிழ் தேசியமா? கலைஞர் பேசாத தமிழ் தேசியமா? இந்த தமிழ் தேசியம் என்கிற பெயரால் தப்பு தாளம் போடுகிறவர்கள் யார் கொடுக்கிற கூலிக்காகவோ குறைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கல்லறிவதிலே எனக்கு ஒன்றும் சங்கடமில்லை. ஆனால் பெரியாரையே திட்டமிட்டு இன்றைக்கு கொச்சைப்படுத்துகிறார்கள். நான் பெரியாரை கொச்சைப்படுத்துகிற அவர்களுக்கு சொல்வேன், இப்படி நீங்கள் பெரியாரை கொச்சைப்படுத்த ஆரம்பித்தால் உங்கள் இறுதி ஊர்வலம் கூட ஆள் இல்லாமல் போகிற நிலைமைக்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்பதை நான் எச்சரிக்கிறேன். இந்த நாட்டில் அறிஞர் அண்ணா ஒரு மணிவிழா காணுவதற்கு முன்னாலே இவர் மரணத்தை முத்தமிட்டார். அவருடைய தொலைநோக்கு பார்வையை எண்ணி நான் வியந்து பார்க்கிறேன். அவர் வெள்ளை மாளிகையில் என்றொரு புத்தகம் எழுதினார். ஒரு பெரிய எழுத்தாளன், ஒரு சிந்தனையாளன் எதை எண்ணுகிறானோ அதை எழுதுகிறானோ அது என்றைக்காவது ஒரு நாள் நடைமுறைக்கு வரும் என்கிற நம்பிக்கை அண்ணாவினுடைய நூல்களை படித்ததற்கு பிறகுதான் எனக்கு கிடைத்தது. என் பெருமைக்குரியவர்களே, ஒரு குப்பை மேடு, குப்பை மேட்டிலே கிடக்கக்கூடிய பழைய காகிதங்களை பொறுக்கி அந்த பழைய காகிதங்களை பழைய பேப்பர் வாங்குகிற கடையில் விற்று அதில் கிடைக்கிற காசை வைத்துக் கொண்டு கால் வயிற்றை நிரப்பிக் கொண்டிருந்த ஒரு மரக்குடிசையில் வாழ்ந்த ஒரு சிறுவன். இதுவே அவனுடைய வாழ்க்கை முறை. அவன் இப்படியே பல நாட்கள் குப்பை மேடுகளில் காகிதத்தை பொறுக்கி பழைய பேப்பர் கடையில் விற்றவன் ஜீவனம் நடத்துகிறான். ஒரு நாள் அவன் அந்த பேப்பரை பொறுக்கி பழைய கடையில் விற்றுவிட்டு அன்றைய ஒரு மாலை பத்திரிகை பார்த்து படிக்கிறான். அதிலே ஒரு படமும் அதற்கு கீழே ஒரு செய்தியும் இருந்தது. ஒரு கருப்பு நிறம் உள்ள நீக்ரோ சாலையில் அழுது கொண்டே போகிறான். அதற்கு கீழே இருந்த செய்தி, அந்த கருப்பு நிற நீக்ரோவை நிற திமிர் பிடித்த வெள்ளைக்காரன் ஒருவன் எட்டி உதைத்தான். அந்த கருப்பு நீக்ரோ கீழே விழுந்தான். விழுந்த வேகத்தில் எழுந்தான். அந்த நிறத்திமிர் பிடித்த வெள்ளைக்காரனிடத்தில் கேட்டான், நீ ஏன் என்னை உதைத்தாய் என்று கேட்டான். அப்பொழுது அவன் சொன்னான், நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றான். அப்படியா என்று கேட்டு அவன் உதைத்தது வலிக்கவில்லை, அவன் உரைத்தது வலித்தது. நீதிமன்றத்தின் கதவை தட்டினான்.
ஒரு நிறத்திமிர் பிடித்தவன் என்னை உதைத்தது கூட எனக்கு வலிக்கவில்லை, அவன் உரைத்தது வலிக்கிறது, நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னான். எனக்கு வலிக்கிறது, எனக்கு நியாயம் தாருங்கள் என்ற நீதிமன்றத்தில் அவன் நியாயம் கேட்டான். அவன் கொடுத்த மனு கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை, கவனத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. அதற்கு பிறகு போடப்பட்ட மனுக்கள் எல்லாம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த கருப்பு நீக்குறவனுடைய மனு கண்டுகொள்ளப்படவில்லை. ஒரு நாள் நீதிமன்றத்தில் உரக்க கத்தினான், எனக்கு பின்னால் மனு செய்தவர்களினுடைய கோரிக்கைகள், அவர்களுடைய நியாயங்கள் இங்கே கண்டுகொள்ளப்பட்டன, என்னுடைய மனு கண்டுகொள்ளப்படவில்லை என்ற பொழுது நீதிபதி ஆசனத்தில் இருந்த அந்த நீதியரசர் சொன்னார், இங்கே மனிதர்களின் மனுக்கள் மட்டும்தான் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி நீதிமன்றம் அவனை நிராகரித்தது. நீதிமன்றம் அவனை நிராகரித்த நிலையில் அவன் வீதியில் அழுது கொண்டே போகிறான். அது ஒரு செய்தியாக ஒரு மாலை இதழில் வந்தது. அந்த செய்தியை படித்துவிட்டு அந்த மண் குடிசையில் வாழ்ந்த அந்த இளைஞன் பழைய காகிதத்தை பொறுக்கி பேப்பர் கடையில் விற்று வாழ்க்கை நடத்திய இந்த இளைஞன் அன்றைக்கு சூளுரைத்தான், ஓ கடவுளே, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் இந்த கொடுமையை உடைத்து நொறுக்குவேன். Oh my God, if I got a chance I will hit it hard என்று சொல்லி அன்றைக்கு அவன் சூளுரைத்தான். அதற்கு பிறகு அந்த சூளுரையை நிறைவேற்றுவதற்கு 17 ஆண்டு காலம் 17 முறை களம் கண்டான். 17 முறையும் காயம்பட்டு தோற்று கீழே விழுந்தான். 18வது முறை வெற்றி பெற்றான். அவனுடைய பெயர்தான் ஆபிரகாம் லிங்கன். அந்த ஆபிரகாம் லிங்கன் அங்கே செய்த அதிசயத்தை இந்த மண்ணில் செய்த தலைவனுடைய பெயர் அண்ணா. அவர் வெள்ளை மாளிகையில் எழுதுகிறார், ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோ வெள்ளை மாளிகையை அலங்கரிப்பது மாதிரி அண்ணா கற்பனை செய்து எழுதியிருப்பார். என் பெருமைக்குரியவர்களே, நினைத்து பார்க்க முடியாது. ஒரு ஆபிரகாம் லிங்கன் நடத்திய போராட்டம் 100 ஆண்டு முடிந்ததற்கு பிறகும் அடிமை முறை அகலவில்லை. 100 ஆண்டுகளுக்கு பிறகு அதை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு மார்ட்டின் லூதர் கிங் அன்றைக்கு களத்துக்கு வந்தான். அவன் சித்திரவதைக்கு ஆளானான், சிலுவைகளை சுமந்தான். அவனுடைய தோழனாக இருந்த ஹெஸ் கொல்லப்பட்டான். ஹெஸ் செத்து போனதற்கு பிறகு மார்ட்டின் லூதர் கிங் இயங்க முடியாது என்று உலகம் சொன்னது. அப்பொழுது மார்ட்டின் லூதர் கிங் சொன்னான், Hess was burned but not the truth with him. அவன் கொல்லப்பட்டிருக்கலாம், ஆனால் அவன் சொன்ன உண்மைகள் ஒரு நாளும் சாகடிக்கப்படாதென்றான். அவன் சிறை வைக்கப்பட்டான். அண்ணா அமெரிக்காவுக்கு சென்றார்.
என் பெருமைக்குரியவர்களே, அந்த கருப்பு நிறமுள்ள நீக்ரோ ஒரு நாள் வெள்ளை மாளிகையில் அலங்கரிப்பான் என்று அண்ணா கற்பனையில் எழுதினார். என் கண் முன்னால், உங்கள் கண் முன்னால் அது நடந்தது. பாரக் ஹுசைன் ஒபாமா என்கிற நீக்ரோ வெள்ளை மாளிகையின் அதிபராக காலம் அவனை அந்த அரியாசனத்தில் கொண்டு உட்கார வைத்தது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அதே நிலைமை நமக்கு அன்றும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது.